அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம வீட்டோடைய ஒரு நிகழ்ச்சி தான் காது குத்தல் நிகழ்ச்சி. என்னுடைய இரண்டு குழந்தைகளுக்குமே வந்து காது குத்தியாச்சு. ஸோ அதை தான் உங்களுக்கு ஒரு பதிவாக நான் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். என்னுடைய குலதெய்வம் செம்மனேரி ஆண்டவர் அப்படின்ற ஒரு திருநந்திபுரம் கிராமத்தில் இருக்காங்க தமிழ்நாட்டில். என்னுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள் அங்கே இருக்கிறதுனால வருடத்துக்கு ஒரு முறை அங்கே போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வர்றது வழக்கம். எல்லார் வீட்லேயுமே தன்னுடைய குலதெய்வத்தில் தான் கோயிலுக்கிட்ட தான் போயிட்டு காது குத்துவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் யாராவது மறந்துருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு காது குத்துறதோ ஏதோ வருடத்தில் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களுடைய மூதாதையர்கள் அங்கே தான் இருப்பாங்க. என்னுடைய மூதாதையர், அதாவது என்னுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, அதாவது பாட்டன் பூட்டன்லாம் வாழ்ந்த ஊர் அது. என்னுடைய பாட்டன் பூட்டன் இரண்டு பேருமே யோக நிறைய படிச்சிருக்காங்க. படித்தனால தான் நம்ம யோகத்தில் பின்தொடர்றோம் அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ காது குத்த போகும்பொழுது வழக்கமாக நம்ம வந்துட்டு மாமிசம் வந்து சமைக்கிறது வழக்கம். ஆனால் பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருந்தது. நம்ம வந்து பலி கொடுக்க மாட்டோம், ஆனால் வாங்கிட்டு வந்து தான் சமைச்சது. என்னுடைய சித்தி பையன் தான் வந்துட்டு பிரியாணியை கிண்ணாப்பில், என்னுடைய தம்பி அவர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதிகப்படியான செலவுகளை குறைச்சிட்டேன். ஸோ நீங்களும் செலவுகளை அதிகமாக பண்ணாமல் குறைச்சிக்குங்க. உறவுகளையுமே வந்துட்டு கொஞ்சம் உறவுகளை மட்டும் கூப்பிட்டுட்டேன். ரொம்ப நெருங்கிய உறவுகள், அதாவது அக்கா, பாப்பா மற்றும் என்னுடைய மாமனார், மாமியார், அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க, இன்னும் ஒரு ரெண்டு நண்பர்கள் மட்டும்தான் நான் வர வச்சுருந்தேன். அழகாக சிம்பிளாக முடிச்சிட்டேன். நீங்கள் உங்கள்
ஆ இவங்க தான் வந்துட்டு என்னுடைய அக்கா. இவங்க ரொம்ப மகிழ்ச்சி. கிராமப்புறங்களில் அந்த கோயில்களுக்கெலாம் போயிட்டோம் அப்படின்னா அந்த ஐஸ் விற்பாங்க இல்லையா, அந்த ஐஸ் வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சின்ன வயசில் நம்ம அந்த ஊரில் இருக்கும்பொழுது இது போல் ஐஸ் தாத்தா வருவாப்புல. அப்போ நாங்கள் ஊருக்கு லீவில் போவோம் ஆயா வீட்டுக்கு. அப்போது எலுமிச்சை மரத்துலேருந்து பழம் பிழிந்து அந்த ஐஸ் போட்டு குடிக்கிறதுலாம் வழக்கமாக இருக்கும். இந்த மாதிரி தமிழகத்தில் இது மாதிரி அடிக்கிற பம்ப் வந்து இருக்கும். ஆனால் பாண்டிச்சேரியில் இது மாதிரி புதுவையிலாம் இது மாதிரி நம்ம பார்க்க முடியாது. தமிழக பகுதியில் இந்த மாதிரி அடிக்கிற கான் இருக்கும். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி அது. ஸோ அதுவுமே நாங்கள் போய் அடித்து பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்தது. தண்ணியுமே அந்த தண்ணி தான் குடித்தோம். ஆனால் அங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்க, அந்த தண்ணி நாங்கள் உபயோகப்படுத்துனதே கிடையாது ஐயா நாங்கள், இருந்தாலும் நாங்கள் தான் அதை குடித்தோம். அங்கேயே பிரியாணியை கிண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அழகாக அங்கேருந்து காது குத்தல் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கிளம்புனோம். அந்த ஊருடைய விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, எண்ணாயிரம், திருநந்திபுரம் நிறைய க கடவுள்கள் அங்கே கோயில்களாக இருந்த ஒரு இடம். அங்கே வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்துட்டு போய் வர்றது வழக்கம். காலங்கள் மாறும்பொழுது வேலைப்பளு காரணமாக சில நேரங்களில் போக முடியாத சூழல் ஏற்படும். ஸோ இருந்தாலும் நம்ம குலதெய்வம் அப்படின்னும் பொழுது நம்ம போகிறது வழக்கம். நீங்களும் போயிடுங்க. ஏன்னா உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாரம்பரியம் அங்கேருந்து தான் தொடர்ந்துருக்கும். நம்மளுடைய மூதாதையர்கள் அங்கேருந்து தான் வழி வகையாக வந்திருப்பாங்க.
அந்த மண்ணை போய் நம்ம தொடும் பொழுது சில ஆற்றல்கள் நமக்கு தானாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். நீங்கள் எப்பயாவது போகணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வந்துடுங்க.